இந்த நாளிலும் இரண்டாவது, எதற்காக அவர் நமக்கு முன்னே போகணும்? ஏசாயா ஐம்பத்தி இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். ஏசாயா ஐம்பத்தி இரண்டு பனிரெண்டு.
நீங்கள் தீவிரித்து புறப்படுவதில்லை, நீங்கள் ஓடிப்போகிறவர்கள் போல ஓடிப்போவதுமில்லை.
ம் ம்
கர்த்தர் உங்கள் முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராயிருப்பார்.
கர்த்தர் உங்கள் முன்னே போவார் என்று சொல்லி அந்த வார்த்தையினுடைய சாராம்சம் சொல்லப்பட்டிருக்க ஒரு காரியம். ரெண்டாவது, எதற்காக ஆண்டவர் நமக்கு முன்னால போக வேண்டும் என்று சொல்லி ஆண்டோடைய வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறதை நாம் பார்க்கும் பொழுது, நீங்கள் தீவிரித்து புறப்படுவதில்லை, நீங்கள் ஓடி போகிறவர் போல ஓடி போவதும் இல்லை. இந்த ரெண்டு சுபாவத்தினுடைய செயல்பாடு எதனால வச்சுவோம்? எப்போ நம்ம ஓடி போற மாதிரி ஏன் ஓடி போற போல ஓடுவோம்? எப்ப ஓடுறது இருக்கும்? எந்த சூழ்நிலை நம்மளே ஓட பண்ணும்? ஓடி போக போல ஓடி போறோம் அப்படின்னா எந்த சூழ்நிலை நம்மளுக்கு வரும்?
ஏதாவது
இப்ப நீ ஒரு ஆளு நீ போயிட்டு இருக்கிற போயிட்டு இருக்கிற பொழுது எதிர்த்தால ஒரு யானை வந்து நீ என்ன செய்வ?
ஏதாவது ஒரு
ஏத்து போயிருவியா?
ஓடி போயிரும்.
எதுக்கு ஓடி போறீங்க?
ஒரு பிரச்சனை, ஆபத்து,
ஆபத்து. ஆபத்துன்னோடனே என்ன வந்ததுனால ஓடி போறீங்க? யானை பார்த்தோன்னே என்ன வருது நமக்குள்ள?
பயம்.
விளங்குதா?
ஆமாண்ணே.
என்ன வரும்பொழுது நான் என்ன சும்மா போயிட்டு இருக்கிறவன் நமக்கு பலத்துக்கு மிஞ்சி ஒரு செயல்பாடு வருதுங்கும் போது நமக்கு ஒரு ஆபத்துன்னு அதை தெரிஞ்சும் போது ஆட்டோமேட்டிக் எனக்கு என்னது உள்ள வந்துருது? பயம். பயம் வந்த உடனே என்னுடைய கால்கள் ஆட்டோமேட்டிக்கா என்னதான் ஓட செய்யுது, என்ன செய்ய பண்ணிருது?
ஓடி போ.
ஓடி போகிறது போல ஓடி போகுது. அப்ப இதுக்கு முன்பதாக என் வாழ்க்கை ஓடி போறேன்னா எந்த அர்த்தத்துக்கு இந்த வார்த்தையை ஆண்டவர் நம்ம கற்றுக் கொடுக்குறேன்னா, நாம் பயந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிற ஒரு வாழ்க்கை. ஐயோ இது இந்த இடத்துல இது நம்ம கிடைக்குமோ கிடைக்காதுன்னு அவசரப்பட்டு பதறி பதறி செய்கிற காரியம் எப்போது வரும்? என் வாழ்க்கையில பயம் முழுமையாக இருக்கும் பொழுது. விளங்குதா?
ஆமாண்ணே.
எந்த இடத்துல பாதுகாப்பு இல்லையோ அதுல கொஞ்சம் தீவிரமா பண்ணுவோம். ஏய் சீக்கிரம் ஓடியாங்க, சீக்கிரம் ஓடியாங்க, இந்த இடத்துல எப்போனாலும் ஆபத்து இருக்கு அப்படின்னா பரபர பரபரன்னு நினைச்சுவோம். ஒரு முழுமனம் இல்லாம செயல்படுவோம். அப்படிதானே?
ஆமாண்ணே.
ஆபத்து வரும்பொழுது பயப்படுவோம், ஆபத்து இந்த இடத்துல சீக்கிரத்துல வரும் என்பது பதறுவோம். அப்படிதானே?
ஆமாண்ணே.
ஏன் பதறுவோம்? அந்த இடத்துல பாதுகாப்பு கிடையாதுப்பா அப்படின்னா பதற்றம் வரும். ஆபத்து வந்து நிற்கும் போது பயம் வரும் இல்லையா?
ஆமாண்ணே.
அப்ப இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் சொல்லுகிற ஒரு முக்கியமான ஒரு காரியத்தை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். எதுக்கு நான் முதல் பார்க்கும்போது ஆண்டவர் சொன்னாரு, நான் உனக்கு முன்னால போய் கோணலானவைகளை நான் உன்னை செவ்வையாக்க போகிறேன், அதனால உனக்கு முன்னால போறேன்னாரு. இது கோணலானவை என்று கற்றுக் கொடுத்த தேவன் இன்றைக்கு ரெண்டாவது என்ன கருத்து சொன்னா, நாம் பயம் இல்லாமலும் பாதுகாப்போடும் வாழுவதற்காக நமக்கு முன்னால போறேங்கிறார். விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணே.
இன்னைக்கு நிறைய காரியங்களை பார்க்கும் பொழுது சில நேரத்துல இப்படிதான் நம்ம செல்றோம், பயந்து கொண்டு ஒரு வாழ்க்கை, இல்லைன்னா பதட்டத்தோடு வாழ்க்கை. இது என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, இது எப்படி போய் முடியும்னு தெரியல. சில நேரத்துல குடும்ப சூழ்நிலைகள் எல்லாம் பார்க்கும் பொழுது இது என்னன்னே புரியலையே, என்னன்னே புரியல, பதற்றத்தோடு செயல்படுற ஒரு காரியம், பல்வேறு கேள்விகளை மனதில வைத்துக் கொண்டு ஓடுகிற ஒரு ஓட்டம். ஆனா ஆண்டவர் இன்னைக்கு அதைத்தான் இன்னைக்கு கற்றுக் கொடுக்கிறார். எப்ப நான் உனக்கு முன்னால போகிறது ஃபர்ஸ்ட் கோணலான செவ்வையாக்குவேன். ரெண்டாவது, இதுவரைக்கும் நீ பயந்து வாழ்ந்த காலத்துல, இதுவரைக்கும் நீ எந்த இடத்துல எல்லாம் உனக்கு பாதுகாப்பு இல்லையோ என்று சொல்லி நீ நம்பின இடத்துல உனக்கு அதை எல்லாத்தையும் மாற்றி கொடுப்பதற்காக உனக்கு முன்னால போறேன். விளங்குதா உங்களுக்கு?
ஆமாண்ணே.
எப்ப நமக்கு பயம் வராது சொல்லுங்க பாப்போம். இப்ப ஆண்டோட பிள்ளையா இருக்கிறோம், எப்ப நமக்கு பயம் வராதுன்னு சொல்லுங்களேன்.
அவர் கூட இருக்கும்.
அவர் கூட இருக்கும்போது. இப்ப நம்ம கூட இருக்கார்ல,
ஆமாண்ணே.
ஆனாலும் பயம் வருதா?
சில சமயம்
வர வரல, சில நேரம் வருது. அப்ப வரலாமா? அது வரக்கூடாதா?
வரக்கூடாது.
வரக்கூடாது. அப்ப ஆண்டவர் வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவர் நம்ம கூட இருக்கும் பொழுது பயம் வரக்கூடாது. ஆனாலும் அதை மீறி சில நேரங்கள் நம்முடைய வாழ்க்கையில பயம் வருது. அப்ப ஏன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்கும்போது ஆண்டவர் நிறைய காரியங்கள் கற்றுக் கொடுக்கிறது. எப்போ நமக்கு பயம் இருக்கும் தெரியுமா? யோபு ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்தை வாசிங்க. யோபு ஒன்பதாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம்.
அப்பொழுது நான் அவருக்கு பயப்படாமல் பேசுவேன்.
உம்
இப்பொழுதோ அப்படி செய்ய இடமில்லை.
என் ரெண்டே வார்த்தை அழகா சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அப்போது நான் பயம் இல்லாம பேசுவேன், இப்ப நான் அப்படி செய்யறது இல்லை. அப்படி இல்லைன்னா என்ன அர்த்தம்? அப்பவும் பயப்படாம பேசுவேன், இப்ப அப்படி இல்லைன்னா
பயப்படுகிறேன்.
பயப்படுகிறேன்னு அர்த்தம். அப்போ நான் அவருக்கு முன்பாக அதான் சொல்லு, அப்பொழுது நான் அவருக்கு பயப்படாமல் பேசுவேன், இப்பொழுது அப்படி செய்யறதுக்கு இடமே இல்லை அப்படிங்கிறார். அப்ப எதனால அந்த பயம் வந்தது?
ஆண்டோடைய பிள்ளைங்கிறோம், ஆனாலும் நம்முடைய வாழ்க்கையில அந்த பயம் தொற்றி கொள்ளுகிறது எதனால போது ஆண்டவர் தெளிவா ஒரு வார்த்தை சொன்னார். நம்முடைய வாழ்க்கையில சில நேரங்கள பிரச்சனை கூடிதான் குறையாம கூடிக்கிட்டு இருக்கும் பொழுதும் நம்ம ஜெபித்தும் பதில் உடனே கிடைக்காத போது ஆட்டோமேட்டிக்கா நம்முடைய வாழ்க்கையில பயம் வந்துவிடும். விளங்குதா விளங்குதையா?
ஆமாண்ணே.
விளங்குதா? உண்மைதானா? எப்பொழுது நான் ஒரு பிரச்சனைக்கா தீவிரமா ஜெபிக்கும் போது அந்த பிரச்சனை உன் வாழ்க்கையில மாறவே இல்லைன்னு நினைச்சுக்கோ. நீ ஜெபித்தும் ஆண்டவர் அதுல ஒரு உன்னோடு கூட பதில் தரலன்னு நினைச்சுக்கோ. நம்முடைய வாழ்வில நிச்சயமா பயம் வரும். உண்மைதானா?
உண்மைதாண்ணே.
இப்போ உடனே உடனே உனக்கு கேட்ட உடனே ஏசப்பா பதில் கொடுத்துட்டு இருந்தா எதுக்கா பயப்படுவியா?
இல்லண்ணே.
இல்ல. அப்ப நம்முடைய வாழ்க்கையில முத புரிஞ்சு கொள்ளணும். அப்ப ஏதோ ஒண்ணு என்ன செஞ்சிருக்கு, இந்த கோணலானவே எனக்கு முன்னால இருக்கிறதுனால என் வாழ்க்கையில என் ஜெபத்துக்கு பதிலே இல்லாம இருந்திருக்கு. அதான் யோபு சொல்றாரு, முன்னால நான் அப்படி கிடையாது, பயப்படவே மாட்டேன், ஏன்னா அப்படி பேசுவேன். இப்போ அப்படி இல்லை, ஏன்னா எனக்கும் என் தேவனுக்குள்ள உறவுல தொடர்பு இல்லை. விளங்குதா விளங்கலையா?
புரியுதுண்ணே.
ஏன்னா சில நேரங்களில் சில வேளைகளில் நம்மளால பயம் வருது என்று சொன்னால் கோணலான சர்ப்பத்தை கிரியை என்னை என்ன செஞ்சிருக்கு, சில நேரங்களில் என்னை வழி நடத்தி இருக்கிறது. அதனால என் தேவனோடு பேசுகிற தொலைவுல நான் இல்லாதபடி தூரமாக்கப்பட்டேன். நல்லா சொல்லணும்னா இளையகுமாரனுடைய காரியத்தை பாத்தீங்கன்னா சொல்லணும், தன்னுடைய பங்கை வாங்கிட்டு எங்க போயிறான், தூர தேசத்துக்கு போகும்பொழுது அவன் அந்த இடத்துல கதறியும் அவன் தகப்பனுடைய சமூகத்துல கேட்கப்படல, பதில் கிடைக்கல. வேலைக்காரருக்குள்ள நல்ல சாப்பாடு கிடைக்கும், எனக்கு பஞ்சு திங்கிற தவிடு கூட எனக்கு கிடைக்கலையேன்னு நினைக்கிறார் இல்லையா? புரிஞ்சுதா?
ஆமாண்ணே.
அப்ப நம்முடைய வாழ்க்கையில முதல்ல ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன் ஆண்டவரே என் வாழ்க்கையில பயம் வருதுமா? ஆண்டவர் சொன்னார், உன் ஜெபம் கேட்கிற அளவுக்கு ஏதோ ஒரு தடை இருக்கப்பா, அதை நீக்கணும்னா நான் உனக்கு முன்னால போய் தான். விளங்குதா விளங்குலையா?
ஆமாண்ணே.
எனக்கு முன்னால அவர் போகும்போது நான் அவர்கிட்ட பேசிக்கிட்டே போயிட்டே இருப்பேன். இப்ப எங்க போறாரு, என்ன செய்யணும், ஒண்ணும் கவலைப்பட. அவர் பின்னாடி போயிட்டே இருந்தா எதைக்கு கொடுத்து கவலைப்பட வேண்டியிருக்கா?
இல்லண்ணே.
இல்ல. அவர் தைரியம். அப்ப என்ன தைரியம் கூடிக்கிட்டே தான் இருக்குமே தவிர குறையாது. எப்ப எனக்குள்ள தைரியம், முன்னால நான் அப்படி இருக்க முடியாது, தைரியமா இருப்பேன். எனக்குள்ள குறைகிறது என்றால், அல்லது நான் எவ்வளவுதான் பிரயாசப்படுறேன் என்னால தைரியமா இருக்க முடியல என்றால், ஆண்டவர் சொல்றாரு எதனாலங்கும் போது ஒரு சில காரியங்களில் நம்முடைய ஜெபம் தெய்வ சமூகத்துல முழுமையாக எட்டப்படலை, அதான் காரணம். புரிஞ்சுட்டா புரியலையா?
ஆமாண்ணே.
நம்முடைய ஜெபம் எட்டப்பட வேண்டும். அதற்கு தான் இன்னைக்கு ஆண்டவர் நம்முடைய வாழ்வில கற்றுக் கொடுக்கறத நம்ம பார்க்க முடியும். ஏன்னா இதுக்கு ஒரு நல்ல ஆதாரமா நம்ம பார்க்க முடியும். ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை வாசிங்க.
இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்திலே உண்டாகி, அவர், ஆபிரகாமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாயிருக்கிறேன் என்றார்.
உம் இப்ப இந்த வார்த்தை உன்னோடு பேசப்பட்டா நீ தைரியமா இருப்பியா, கவலைப்படுவியா? டைரக்டா உன்ட்ட ஆண்டவர் வந்து இந்த வார்த்தை சொல்லுவார். நம்ம பேரை சொல்லி அவர் சொன்னார்ல, ஆபிரகாமை நோக்கி தான் தரிசனத்துல உண்டாகும் போது உன்னை பாக்குற ஆபிரகாமிங்கும் போது உன் பேரை போட்டு அதுல சொல்லு, நம்மளுடைய பேரை போட்டு அதுல வாசிக்கினா எப்படி இருக்கும்? நீ பயப்படாத, நான் உனக்கு கேடகம், உனக்கு மகா பெரிய பலனுமா இருக்கும். இப்ப இந்த வார்த்தை ஒவ்வொரு நாளும் ஏசப்பா உன் கூட டைரக்டா பேசுற சத்தத்தை நீ கேட்டன்னா உனக்குள்ள பயம் வருமா?
வராது.
வராது. அப்போ என் என்ன காரியம் அப்படிங்கும் போது ஆண்டவர் சொன்னாரு, என் ஜெபம் தேவனுக்கு முன்பாக கேட்கப்படாதபடிக்கு தடையா இருந்ததுனால, ரொம்ப நாட்களா அது தொடர்ந்து போய் கொண்டிருக்கிறதுனால, நீண்ட நாளா அந்த பிரச்சனையில எனக்கு ஒரு விடுதலை இல்லாதனால, இதற்கு என்ன சொல்யூஷன் தெரியாதபடிக்கு தேவனிடத்திலிருந்து எனக்கு பதில் வராதனால, இன்றைக்கு எனக்கு சில காரியங்களை கண்டு இந்த பயத்தின் ஆவி ஆட்கொண்டிருக்கிறதை பார்க்கும். இதனால நம்மளால பாதுகாப்பு எப்போ இருக்குமோங்கிறது தெரியல, ஒரு வெற்றிடத்தை உணர்கிறோம். அதனால தான் யோபு சொல்லும் பொழுது, முன்னால நான் தைரியமா பேசுவேன், பயப்படாம பேசுவேன், இப்ப அப்படி பேச இல்லைங்கிறார். ஏன்னா சாத்தான் போய் ஆண்டவர்கிட்ட போய் சொல்லும் பொழுது, யோபை சுற்றில நீர் என்ன செஞ்சிருக்கிறன்னு போய் சொன்னா
வேலி அடைத்து பாது.
விளங்குதா?
ஆமாங்க.
பாதுகாக்கிற தேவன் அவர் நம்ம கூட இருக்கும் போதாலும் சில முன் இந்த முதல்ல ஆரம்பத்துல வாசிச்சோம்ல ஏசாயா ஐம்பத்தி ஒண்ணு பன்னிரெண்டு, முன்னையும் போகிறாரு, அதே நேரத்துல என்னை பின்னையும் காக்கிறார். இதுதான் வேலி. அவர் தான் நமக்கு வேலி. அப்ப என்னை சுற்றில இருக்கும் பொழுது நான் என்ன செஞ்சாலும் அவர் என் கூட இருக்கும்போது அவர் அழகா செட்டையின் நிழலிலே, செட்டையின் மறைவிலே என்னை காத்து வரும் பொழுது நான் எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. இப்ப அப்படி இல்லை, என்னோட வேலி எடுக்கப்பட்டிருக்கு, எனக்கும் தேவனுடைய சத்தம் கேட்காதபடிக்கு நானும் தேவனுக்குள்ள உறவு தூரமா இருக்கு. இப்ப யாருதான் பயப்படாம இருப்பா இல்லையா?
ஆமாங்க.
அதுக்கு காரணங்கும் போது சில நேரம் நம்முடைய குறைவுகள், நாம் தேவனுடைய வழியில் செல்லாம சில நேரத்துல இந்த கோணலான வழிகளை பின்பற்றதுனால எனக்கும் தேவனுக்குள்ள தொடர்பு துண்டிக்கப்பட்டது. அதனாலதான் இந்த மாதத்துல ஆண்டவர் நமக்கு வச்சு கொடுக்கிற ஒரு வார்த்தை, நான் உனக்கு முன்ன போறேன், எதுக்குன்னா நீ நம்ம பயம் இல்லாமலும் பாதுகாப்போடு நீ இருக்கணும் என்பதற்காக. அதே போல அதே ஆதியாகமம் இருபத்தி ஒன்று பதினேழு வாசிங்க. ஆதியாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரம் பதினேழாவது வசனம்.
தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். தேவதூதன் வானத்திலிருந்து ஆகாரை கூப்பிட்டு, ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது? பயப்படாதே, பிள்ளை இருக்கும் இடத்திலே தேவன் அவன் சத்தத்தை கேட்டார்.
இந்த ஒரு வார்த்தைக்கு தானப்ப நம்ம எதிர்பார்த்திருக்கணும், அப்படிதானே?
ஆமா,
தேவன் பிள்ளையின் சத்தத்தை என்ன செஞ்சாரா?
கேட்டார்.
கேட்டான். தேவ தூதன் வானத்திலிருந்து ஆகாரை நோக்கி, ஆகாரே உனக்கு என்ன சம்பவித்தது, பயப்படாத, பிள்ளை இருக்கும் இடத்தில் தேவன் அவன் சத்தத்தை கேட்டார். இன்னைக்கு நிறைய நேரத்துல முட்டி நெருக்கி நிற்கும் போது ஆண்டவர் என்னோடு பேசிட மாட்டாரா, அந்த சத்தத்தை செவி கொடுத்திருக்க மாட்டாரா, எனக்கு ஒரு வார்த்தை சொல்லிட மாட்டாரா, நீ பயப்படாதுன்னு சொல்லிட மாட்டாரா, நான் உன் கூட இருக்க, நீ பெற்றுக்கொள், நீ விடுதலை ஆயிக்கொள் சொல்லிடுவாரான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும் பொழுது ஏற்ற வேலையில சொல்லப்பட்ட வெள்ளி தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமானமான ஒரு வார்த்தை கிடைக்கும் போது உன் வாழ்க்கை எப்படி இருக்கும் இல்லையா?
ஆமாண்ணா.
அதைத்தான் இன்னைக்கு ஆண்டவர் தெளிவா நம்மோடு கூட கற்றுக் கொடுக்கிறார். தண்ணி இல்லை, ஆனா ஆண்டவர் சொல்லுவார், தேவன் தெளிவா அதுதான் சொல்றாரு. என்ன நடந்துட்டு உனக்கு அதை சொல்றதுக்கு தானே ஏசப்பா வேணும்னு எதிர்பார்க்கணும் இல்லையா? ஏன்பா நீ கவலைப்படுத, ஏன் பயப்படுத, எதுவும் என்ன மீறி நடக்காது. ஒரு வார்த்தை சொன்னார்னா, நேரடியா வந்து உன்கிட்ட சொன்னார்னா நீ எவ்வளவு நாளையும் தாங்கி ஓடுறதுக்கு உனக்கு பலன் இருக்குமா இருக்காதா?
இருக்கும்ண்ணா.
நான் உன் கூட இருக்கேன்பா, உன் கூட தான் இருக்கிறேன், உனக்கு முன்னால போயிட்டு இருக்கிறேன், நீ எதுக்கும் பயப்படாத, எந்த சூழ்நிலையும் பயப்படாத, நீ பா தைரியமா போ, நான் எல்லாம் உன் கூட இருக்கேன். உன் தகப்பனுடைய சத்தத்தை நாம் கேட்கிறவர்களா இருக்கும் பொழுது எதை குறித்து நாம் கவலைப்படவே மாட்டோம். அதனாலதான் அந்த இடத்துல அந்த வார்த்தை வருது, தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார், தேவதூதன் வானத்தில் ஆகாரை கூப்பிட்டு உடனே பதில் வருது பாரு. ஆகாரே உனக்கு என்ன சம்பவிச்சுன்னு இப்ப ஏன் பயந்துட்டு இருக்கிற? பிள்ளை இருக்கும் இடத்தில் தேவன் உன் சத்தத்தை என்ன செஞ்சாரு? கேட்டார். இன்னைக்கு சில நேரங்களை செத்துருமோ முடிஞ்சிருமோ அவ்வளவுதானோங்கும் போது எனக்கு நிறைய நேரத்துல பலன் கொடுத்திருக்காரு, ஆனா பதில் வரல, பதில் கிடைக்கல. என் சத்தத்தை, தேவனுடைய சத்தத்தை என்னால கேட்க ஆண்டவர் சொல்றாரு, இனி உன் சத்தத்தை கேட்ப, ஏன்னா நான் உனக்கு முன்னால போவேன். ஏன்னா உன் கோணலா நீ செவ்வாய் ஆக்கினதுக்கு அப்புறம் உன் நீ பயம் இல்லாமலும் பயப்படாம, யோபு சொன்னது போல முன்ன பேசுன பத்தி அதே போல நீ இனிமே பேசு. எதை குறித்து தைரியமா பயப்படாம பேசுற அளவுக்கு அந்த உன்னை என்ன செய்ய போற, நடத்த போற. அதுக்குத்தான் நான் உனக்கு முன்னால போகிறேங்கிற. விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணே.
அதே போல ஒரே வசனத்தை வாசிக்க நம்ம ஜெபிக்க போறோம். ரூத் மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை வாசிங்க. ரூத் மூன்றாம் அதிகாரம் பதினோராவது வசனம்.
இப்போதும் மகளே, நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடி எல்லாம் செய்வேன், நீ குணசாலி என்பதை என் ஜனமாகிய ஊராரெல்லாரும் அறிவார்கள்.
ஆண்டவர் தான் சொல்ற, சில நேரத்துல உன் வாழ்க்கையில ஜெபத்திற்கு காலதாமதம் ஆயிருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ பயப்படாத, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன், நீ குணசாலி. நீ ஆண்டவர் சொல்றாரு, நீ எனக்கு ஏற்ற புள்ளப்பா, நீ தைரியமா இரு, உனக்கு வேண்டியதெல்லாம் நான் செய்வேன். அது மாதிரி சங்கீதத்துல நம்ம வாசிக்கிறோம்ல, உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உன்னை என்ன செய்வார்கள், தங்கள் கைகளில்
ஏந்தி கொண்டு போவார்.
போவார்கள். அதுதான் தேவனுடைய பாதுகாப்பு. ஆண்டவர் சொல்லுகிறார் ரெண்டாவது இந்த நாளிலும் ஏன் எனக்கு முன்னால போகிறாருன்னா, நம்ம பயமெல்லாம் வாழ்வதற்கும் நாம் பாதுகாப்போடு வாழ்வதற்கும் அவர் நமக்கு முன்பாக போகிறார். ஏன் அந்த பயம் வந்ததுன்னு உங்களுக்கு புரிஞ்சுட்டா?
ஆமாண்ணே.
என் வாழ்க்கையில தேவனுடைய சத்தம் உடனே இன்னைக்கு ஆகாருக்கு கேட்டது போல எனக்கு கிடைச்சிருந்தா எனக்கு பயம் இருந்திருக்காது. ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், இனிமே நான் உன் முன்னால போகும் பொழுது உன் சத்தத்தை, என் சத்தம் உடனே உனக்கு கொடுக்கப்படும், என் சத்தத்தை நீ உடனே கேட்ப. ஆண்டவர் நமக்காக தூதர்களை அனுப்பி நம்மளை இணைச்சுவார், பலப்படுத்துறதை பார்க்க முடியும். ஆகவே இந்த நாளிலும் ஆண்டவர் நம்ம கற்றுக் கொடுத்த வேத வசனத்தின் அடிப்படையில ஆண்டவர் நம்மோடு பண்ணின உடன்படிக்கையை நாம் பெற்றுக்கொண்டு இனி ஆண்டவர் சொல்லுகிறார், இதுவரைக்கும் நீ பயந்திருக்கலாம், இதுவரைக்கும் நீ பாதுகாப்பு இல்லைன்னு இருந்திருக்கலாம், அது உண்மைதான், உன் வேலி எடுக்கப்பட்டதுதான். ஆனா ஆண்டவர் சொல்ல போகிறார், உன் வேலி மீண்டும் அடைக்கப்படும், நீ பயப்படாம முன்பு போல பயப்படாம நீ பேசுவாய் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்கிறார். இந்த வார்த்தையின்படி நம்மை நடத்துவாராக. கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பின் ஆண்டவரே, இந்த நாளிலும் நீர் எங்களோடு கற்றுக் கொடுத்த வேற வார்த்தைக்காக நன்றி செலுத்துறேன் சப்பா. நான் உனக்கு முன்னால போகிறேன்னு என்று உனக்கு நன்மை செய்வதற்காக நான் உனக்கு முன்னால போகிறேன். நன்மைக்கு எதெல்லாம் தடையா இருக்கிறதோ அதை எல்லாத்தையும் நீங்க எங்களுக்காக நீக்கி போட்டு வரீங்க. முதல்ல கோணலானவை நேராக்குனீங்க. ரெண்டாவது, நான் பயந்த சூழ்நிலையில இருந்த என்ன மீண்டுமாய் பலப்படுத்துறீங்க, உங்களுடைய வார்த்தையினால பலப்படுத்துறீங்க. நெருக்கடியான சூழ்நிலை அநேக நேரத்துல பதில் எனக்கு கிடைக்காதனாலதான் நான் பயந்து வாழ்ந்தேன். சில நேரங்களை சுற்றிலும் இந்த இடத்துல பாதுகாப்பு இல்லைங்கிற ஒரு சூழ்நிலை உணரும் பொழுதுதான் நான் பதறி வாழ்ந்து கொண்டிருந்தேன். பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை, வேலி இல்லாத ஒரு நிலை. முன்னால கூட பயத்தோடு என்ன பயமில்லாமல் நான் பேசிக்கொண்ட வாழ்ந்த ஆண்டவரோடு இருந்த வாழ்க்கை இப்போ இல்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், இனிமே நான் உனக்கு முன்னால போறேன்ல, நீ மீண்டும் பலபடி தைரியமா நீ இருந்து செயல்படு. மீண்டும் உன்னை சுற்றி ஒரு வேலி அடைக்கப்பட்டிருக்க நீ பார்க்க, உனக்கு முன்னால போவேன், அதே நேரத்துல உனக்கு பின்னாலையும் நான் உன்னை காத்துக் கொள்வேங்கிறார். அதுதான் அந்த வார்த்தை. முன்ன மட்டும் போறது இல்லையா, நீ எந்த சூழ்நிலை பயந்து வாழ்கிறியோ, எந்த காரியத்துல பாதுகாப்பு இல்லைன்னு நினைக்கிறியோ, அதுல ஆண்டவர் என்ன முன்ன மட்டும் போகல, உன்னை பின்னாடியும் காக்கிறார் என்று சொல்லுகிறார். ஆகவே இந்த வார்த்தையின் அடிப்படையில் ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுப்பாப்பா. அந்த நாளிலும் நீர் எங்களோடு பேசினீங்க, நன்றி ஏசப்பா. தொடர்ந்து உம்முடைய கிருபை எங்களை தாங்கட்டும். இதை கேட்ட பிள்ளைங்களை, நீ கேட்க போற பிள்ளைங்களுக்கு பிரயோஜனம் ஆயிட்டாங்க. இனிமே நாங்கள் பயப்படுவதில்லை. ஆகாரின் சத்தத்தை கேட்ட தேவன் இன்னைக்கு எங்களுடைய சத்தத்தை நீர் கேட்டு எங்களுக்கு வாக்கு கொடுத்தபடியே எங்க நீதியின்படி அல்ல, நீர் எங்களுக்கு கொடுத்த உடன்படிக்கையின்படி இந்த நன்மை எங்களுக்கு தந்துட்டீங்க, அதுக்காக நன்றி. இனி பயப்படாம பயம் இல்லாமல் வேலி அடைக்கப்பட்ட ஒரு பிள்ளைகளாக கர்த்தருடைய சமூகத்துல இயேசுவால வேலி அடைக்கப்பட்ட பிள்ளைகளா நிற்க எங்களுக்கு பலன் கொடுத்ததுக்காக நன்றி. சாட்சியா மாத்திரம் வந்து இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிற எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.